வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் ரஜினிகாந்தனுடைய பிறந்த நாள் டிசம்பர் 12ஆம் தேதி வரப்போகுது. இந்த பிறந்த நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷல் பிறந்த நாள். ஏன்னா அவர் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 ஆண்டுகளை வந்து ஒரு தொடுகிற அந்த ஒரு நிகழ்வு இன்னும் ஒரு மாதத்துல நடக்க போகுது. அவர் வந்து வந்த பிறகு, அதாவது 75ல உள்ள நுழையிறார் இல்லையா, 75ல வந்த பிறகு இப்போ வந்து 25 வந்துச்சுன்னா 50 ஆண்டுகள் சரியாக தமிழ் சினிமாவில் அவர் கால் பதித்து 50 ஆண்டுகளை வந்து அவர் வந்து தொடுகிறார். கோல்டன் ஜூப்ளி அந்த அந்த நிகழ்வு வந்து கண்டிப்பாக அடுத்த வருகிற ஆண்டு வந்து இப்ப இந்த டிசம்பர் 12 தொடங்கி அடுத்த டிசம்பர் 12 வரைக்கும் ஓர் ஆண்டுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள், பல்வேறு விஷயங்கள் வந்து ரஜினிகாந்தை சுத்தி தான் நிறைய நடந்துகிட்டு இருக்கோம், நடக்க போகுதுன்னு வச்சுங்களேன். ஆனால் இது அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டம், அது 50 ஆண்டுகள் கோல்டன் ஜூப்ளி கொண்டாட்டம், இதெல்லாம் கூட அது அவருடைய தனிப்பட்ட விஷயம்னாலும் ரஜினிகாந்தை சுற்றி ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கீங்க. ரஜினிகாந்தை சுற்றி என்னங்க அரசியல் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ரஜினிகாந்த் அவர் அரசியலுக்கு வரலங்க, அவர் அரசியலுக்கு வரலன்ட்டாரு. அவர் தெளிவாக அதற்கெல்லாம் காரணங்கள்லாம் விளக்கி சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப ரசிச்சு பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, சமீபத்துல நான் அது கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஜானகி எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழால பேசுவதற்காக இவரை கூப்பிட்டுருந்தாங்க. ஆனா இவர் போல. அந்த போகாத அந்த நேரத்துல கூட இவர் ஒரு வீடியோ ஒன்று அமைச்சிருந்தாரு. அந்த வீடியோவை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது சம்பந்தமா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த அந்த நிகழ்ச்சியில அவர் சொன்ன விஷயத்துல ரொம்ப முக்கியமா குறிப்பா சொன்ன விஷயம் வந்தா, நான் 17 அரசியல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம்னு பிளான் பண்ணும்போது என்ன நிறைய பேர் என்ன மீட் பண்ணாங்க, எங்கிட்ட வந்து ஆலோசனைகள்லாம் சொன்னாங்க. அந்த ஆலோசனைகள்லாம் கேட்டிருந்தேன்னா நான் வந்து இப்ப இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நடுத்தருவுல நின்று இருப்பேன், என்னை வந்து தெருவில் நிறுத்திட்டு அவங்க எல்லாம் ஓடி போயிருப்பாங்கன்னு சொல்லாமல் அதை குறிப்பிட்டார். அதை சுதாரிச்சுக்கிட்டு நானே எனக்கான முடிவை நான் நிதானமாக எடுத்தேன், ரொம்ப யோசிச்சு பார்த்தேன். நீங்க வந்து ஒரு முடிவு எடுங்க, அந்த முடிவு உங்களுக்கு மட்டும் நல்லதா இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த முடிவால் பெரிய சிக்கல் தான். அதே முடிவு பலருக்கும் நல்லதா நடந்துச்சுன்னா உங்களுக்கு அதனால சேஃப் நீங்க அப்படின்னு வந்து ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த வகையில ரசிகர்களுடைய, அவரை நம்பியிருந்த ரசிகர்களுக்கு பாதகம் எதுவும் ஏற்படக்கூடாது. நிச்சயமா நம்மை வைத்து பகடைக்காயாக பயன்படுத்துறவர்கள் நம்ம அந்த மாதிரி மாட்டிக்க கூடாது. அவங்க கிட்ட இருந்து ரொம்ப தெளிவாக அந்த முடிவை எடுத்து அரசியலுக்கு வரவில்லை அப்படின்ற ஒரு தெளிவை ரஜினிகாந்த் எடுத்துட்டார். அந்த அடிப்படையில அவர் வந்து அமைதியாக அவர் வேலையை செஞ்சிட்டு இருக்காரு, நிம்மதியா அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஒரே மனக்கவலை, நம்ம குடும்பத்துல நம்ம ஐஸ்வர்யாவுடைய அந்த மன வாழ்க்கையினுடைய அந்த கஷ்டம் பாத்தீங்கன்னா, அது இன்னைக்கு வந்து டைவர்ஸே கொடுத்துட்டாங்க. நம்மெல்லாம் சேருவோம்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனா டைவர்ஸ் அவங்க பிரிஞ்சிட்டாங்க. நீதிமன்றம் அவங்க இருவருக்கும் மனமொத்த விவாகரத்தை கேட்டதுனால அது வந்து அனுமதிச்சிட்டாங்க. சரி, இனிமே அவர்கள் வந்து அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். டைவர்ஸ் ஆயிடுச்சு அவங்களுக்குள்ள. ரஜினியுடைய மகள் இப்போ வந்து Rajinikanth மகளாகவே மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப தனுஷ் வந்து பிரிஞ்சிட்டார், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சா. இனி பிள்ளைகள் அவர்கள் வந்து இப்ப வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தைகள் கிடையாது, வளர்ந்துட்டாங்க. இனி அவங்க முடிவு பண்ணுவாங்க, அப்பா கிட்டயா அம்மா கிட்டயா என்ன அப்படின்றதெல்லாம் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதை நம்ம வந்து அதை பத்தி பேசுவதற்கு நமக்கு எந்த ரைட்டுமே கிடையாதுங்க. அதனால அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஒரு கவலையாக இருந்தது ரஜினிகாந்த் அவர்களுக்கு. மறுபடியும் அவங்க சேரணும்னு நிறைய பிராயச்சித்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க, நிறைய பிரயத்தனம் எடுத்தாங்க, பல பேரும் அட்வைஸ் பண்ணாங்க. ஆனால் எந்த அட்வைஸும் எடுக்கப்படலைன்றது இப்ப இந்த தீர்ப்பின் மூலமாக நம்ம தெரிய வந்துருச்சு. அதனால அவங்க பிரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இது இன்னும் ஒரு கவலையா இருந்திருக்கு. ஆனாலும் அவர் அந்த கவலைகளை மறப்பதற்காக தனக்கு ரொம்ப பிடிச்ச தொழிலான சினிமாவில தொடர்ந்து நடிச்சுட்டே இருக்காரு. இப்ப இந்த இடத்துலதான் அவர் என்னதான் நடிச்சிட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலை உற்று பார்த்துட்டே இருக்காரு. அரசியல் என்ன மாற்றம் நடக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்கு, அரசியல்ல யார் என்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இந்திய அரசியல் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் அவர் கவனிக்காமலாம் இல்லை. அவர் அதை கவனிச்சிட்டு இருக்காரு. ஆனால் முன்ன மாதிரி கமெண்ட் அடிக்கிறது கிடையாது, முன்ன மாதிரி கருத்து சொல்றது இல்லை. முன்னாடிலாம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் மைண்ட்ல ஒண்ணு ஓடும்ல, இல்ல அவருக்கு யாராவது ஒரு விஷயம் அனுப்புறாங்கல்ல, அதை பார்த்துட்டாருன்னா டக்குன்னு உடனே ஒரு கருத்தை ஒண்ணு சொல்லிடுவாரு. அந்த கருத்து ஏடா கூடமா அவரே மாட்டி விட்டுரும், அவரே சிக்கி விட்டுரும். ரொம்ப பெரிய சங்கடமான நிலைமைக்கெல்லாம் தள்ளப்படுவாரு. அப்படி நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் அதையெல்லாம் இவர் இப்போ உணர்ந்துட்டதுனால யாரை பத்தியும் அரசியல் ரீதியான கருத்து, அரசியல் ரீதியான ஒரு கமெண்ட் கூட இப்போ அடிக்கிறதே கிடையாது. ஆனா அதை அப்படி வந்து கமெண்ட் அவர் வெளியில எங்கேயும் அடிக்காம இருந்தாலும் விழாக்கள்ல இல்ல சில மேடைகள்ல அவர் பேசுற பேச்சு வந்து பேசு பொருளா மாறி தமிழக அரசியல் வரலாறுல பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி விட்டுருது. அந்த ஒரு மாசம் இல்ல ஒரு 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 2-3 மாசத்துக்கு அந்த கட்சியில ஒரு பெரிய பரபரப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு வந்துடுறாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்றேன் நான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவுடைய மேடையில, திமுக மேடை கிடையாது, அது ஒரு புத்தக வெளியீட்டு விழா மேடை. ஆனால் அந்த புத்தகத்தை எழுதுனது ஒரு திமுகவுடைய மூத்த விசுவாசி, அவர் ஒரு அமைச்சர். அவர் வந்து எழுதுறார் எ.வ. வேலு. அவருடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழால பேசும்போது ஓல்டு ஸ்டூடெண்ட் ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிட்டார். ஏற்கனவே திமுக ஒரு புகைச்சல் ஓடிக்கிட்டே இருக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் கொடுத்துட்டாங்களே அப்படின்ற ஆதங்கத்துல அங்க பல பேர் வந்து உள்ளுக்குள்ள புகஞ்சிக்கிட்டு இருக்காங்க, வெளியே சொல்ல முடியாம. நமக்கெல்லாம் அந்த இடம் கிடைக்கலையே, நமக்கெல்லாம் மூத்தவர்களா நம்ம இருக்கிறோமே, காலங்காலமாக நம்ம வந்து கருணாநிதியோட பயணத்தமேனு அப்படியே பொங்கிட்டு இருக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. அதுல முதன்மையானவர் வந்து நம்ம மரியாதைக்குரிய துரைமுருகன். ஏன்னா இதுல ஒன்றும் மூடி மறைச்சு பேசுறதுலாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருக்கு, முதல்வர் ஆசையே இருக்குன்னு வச்சுங்களேன். கருணாநிதிக்கு அப்புறம் நமக்கு அந்த இருக்கை கிடைக்கும்னு எதிர்பார்த்தாரு, அது நடக்கல. ஆனால் துணை முதல்வராவது நமக்கு கிடைக்காதா அப்படின்னு ஆசைப்படுறது எல்லாருக்கும் இயல்பு தானே. ஏங்க, நேத்து வந்து நடிக்க வந்தவங்களே இன்னைக்கு முதல்வர் நாற்காலிக்கு ஆசைப்படும் போது பல ஆண்டுகள் முதல்வரோடு பயணித்தவர், மூத்தவர், பெரிய அரசியல் கூடவே பயணித்தவர், அப்புறம் மூத்த அமைச்சர், ரொம்ப சீனியர் மோஸ்ட் ஏஜ்டு பர்சன் இப்படின்னு பல விஷயங்கள் அனுபவம் மிக்கவர் இப்படிலாம் சொல்லக்கூடிய துரைமுருகன் ஆசை இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறீங்களா? நியாயமான விஷயம் தான், தப்பே கிடையாது. அப்படி ஆசைப்பட்டும் அவருக்கு கிடைக்கல. ஆனா அவர் பார்த்து வளர்ந்த பையன், சின்ன பையனா இருந்தவன் நேரா அப்படியே குழந்தையா இருந்து தூக்கி வளர்த்து வளர்ந்த ஆள் திடீர்னு இன்னைக்கு துணை முதல்வராக உட்கார்ந்துட்டாரு என்ற ஆதங்கம் அவருக்கு இருக்கதான் செய்யும். அதுக்கு முன்னாடியே இளையவர்களுக்கெல்லாம் வழி விடணும்னாலும் அவர் விடாம அப்படியே சீட்டை பிடிச்சிட்டே இருக்காருன்னு ஒரு புகைச்சலும் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி கேப்ல தான் அந்த மேடையில போய் ஓல்டு ஸ்டூடெண்ட்னு ஒரு விஷயத்த பேசி லைட்டா ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்துட்டாருங்க. அவர் வந்து வேண்டுமென்றே சொன்னாரா இல்ல என்ன நோக்கத்துக்காக சொன்னார்? போற போக்குல துரைமுருகனை பார்த்து துரைமுருகன் இருக்காரு, அவர் வந்து இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு பேரே சொன்னதுனால அதுக்கு ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் ஆச்சு. அப்புறம் அவர் திருப்பி பதில் சொல்ல, அப்புறம் என் நண்பர்னு சொல்ல, மறுபடியும் பேக் அடிச்சு பேக் ஃபயர் ஆகி துரைமுருகன் பஞ்சாயத்தாகி rajini பேசுறதை பேசிட்டு போயிட்டாரு. சிக்கி சின்னாபுரமானது நம்ம துரைமுருகன் தான். அப்புறம் ஒரு வழியா அவரே வந்து இல்ல இல்ல rajini என்னுடைய நீண்ட கால நண்பர், அவர் என்ன பேசினாலும் நான் அது வந்து இது வந்து நகைச்சுவையா எடுத்துக்கணும், இது பகைச்சுவை இல்லைன்னு ஒரு சீன் எல்லாம் போட்டுட்டு இன்னும் அந்த உள்ளுக்குள்ள புகைச்சலோட தான் இருக்காரு துரைமுருகன். திமுக அந்த புகைச்சல் இருந்துகிட்டே தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இது திமுக லட்சணம், திமுகவுடைய பிரச்சனை. ஆனா அதே நேரத்துல திமுக இது மாதிரி பேசினவர் அதிமுக மேடைக்கு எப்படா வருவார்னு பார்த்தா அதிமுக மேடைக்கு வரல. ஆனா அதிமுக மேடையில நேர்லயே வராம அங்கேயாவது நேர்ல போனாரு. இங்க வீடியோல போய் பேசும்போது ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிட்டு வந்துட்டாரு. அதிமுக ஒற்றுமையாக இருந்தால்தான் உங்களுக்கான நீங்க நினைக்கிற விஷயத்த செய்ய முடியும். அந்த ஒற்றுமை எப்படி இருக்கணும் தெரியுமா? விட்டு கொடுக்கணும். அந்த விட்டு கொடுக்கறது எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி இருக்கணும்னு ஒரு உதாரணம் சொன்னார். ஜெயலலிதா என்கிற ஆளுமை அவங்க ஆளுமையா மாறுவதற்கு முன்னாடி அவங்களுக்கும் ஜானகி எம்ஜிஆருக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, ஜானகி எம்ஜிஆரை யார் ஆபரேட் பண்ணாங்க, கடைசியில ஜானகி எம்ஜிஆர் எப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் எப்படி கட்சி வந்து ஜெயலலிதா கைக்கு வந்துச்சு, இது எல்லாத்தையும் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் தான் கட்சி வந்து கட்டுக்கோப்பான அதிமுகவா மாறுச்சு. எம்ஜிஆர் கண்ட கனவை கடைசி ஜெயலலிதா இருக்கிற வரை எப்படி வந்து வழிநடத்திட்டு போனாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் விட்டு கொடுக்கிறது. விட்டு கொடுத்தது ஜானகி எம்ஜிஆர். அதனாலதான் இந்த கட்சி நிக்குது. ரெண்டாவது, இந்த கட்சியினுடைய அடையாளமே ரெட்டலை தான், பிரம்மாஸ்திரம் அதுதான். அதை விட்டுட்டீங்கன்னா உங்க கதை முடிஞ்சிடும். ஏற்கனவே ரெட்டலையை விட்டதுனாலதான் படுதோல்வியை சந்தித்தார்கள் அப்படின்றதையும் அந்த இடத்துல கொளுத்தி போட்டாரு. இப்ப அது அதிமுகவுல பெரும் புகைச்சலை ஏற்படுத்தி rajini சொன்ன விஷயத்துல இவ்வளவு உண்மை இருக்குது, அவர் பேசுறதுல அவ்வளவு வந்து பெரிய சாராம்சம் ஒளிஞ்சிருக்கு. இன்னமும் நம்ம சுதாரிக்கலைன்னா வருகிற 26ல நம்ம மறுபடியும் மண்ணத்தான் கவுவோம் அப்படின்றத அவர்கள் புரிந்து கொண்டு பல இடங்கள்ல இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பரபரப்பு இருக்கு. இப்ப சமீபத்துல நம்ம முன்னாள் அமைச்சர் வேலுச்சாமி முன்னாடியே ஒரே சண்டை நடந்திருக்கு, கலோபரங்கள் நடந்திருக்கு, சேர் அடிச்சு பறந்துருக்காங்க, நிறைய வேலைகள்லாம் நடந்திருக்கு. என்னன்னா ரஜினிகாந்தை சுற்றி ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, ரஜினிகாந்தை வைத்து ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. ரஜினிகாந்த் எல்லா இடங்களிலும் பேசுபொருளா இருந்தாலும் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு நகர்ந்துடுறாரு.
ரொம்ப கிளவரா இருக்காரு அவரு. இப்ப இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்துலதான் சீமான் தன் பங்குக்கு போற போக்குல அவருக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் மடை மாத்துவதற்காக ரஜினிகாந்தை கூட்டு வர்றதுக்கு ட்ரை பண்றாரு. ஆனா ரஜினிகாந்த் அவர்கிட்ட சிக்க மாட்டார். ஏன்னா சீமானை குறித்து மிக நன்றாகவே, மற்றவர்களை விட மிக நன்றாகவே உணர்ந்து கொண்டவர், புரிந்து கொண்டவர் ரஜினிகாந்த். சீமான் யாரு, எப்படிப்பட்டவர், என்ன லட்சியவாதி, என்ன லட்சணவாதி, எப்பேற்பட்ட குணம் படைத்தவர் அப்படின்றது ரொம்ப தெளிவாக, தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டவர் தான் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள். அதனால அவரும் வந்து நிச்சயமா வரமாட்டாரு, தெளிவா தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் ரஜினிகாந்தை வைத்து நம்ம ஒரு அரசியல் பண்ணிக்கலாம், ஆளாளுக்கு ரஜினியை யூஸ் பண்றாங்களப்பா, நானும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேனப்பா அப்படின்னு சொல்லி கடந்த சில நாட்களாக போற இடத்துல எல்லாம் சீமான் அவர்கள் ரஜினியே பேசிக்கிட்டு இருக்கார். rajini குறித்தே பேசுகிறார், கொந்தளிக்கிறார், கோவப்படுறார். ரஜினியை வைத்து இவர் ஆதாயம் அடைவதற்கு ட்ரை பண்ற விஷயம் வெளி தெரிஞ்ச உடனே அதை மடமாத்துறதுக்காக அப்படியே எவன்லாம் சிக்கிறானோ பிச்சு பிராண்டிக்கிட்டு இருக்காரு சீமான். இது அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்றத ரஜினிகாந்த் மாதிரியே நீங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, நானும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன். அடுத்த கட்டமா என்ன நடக்கும் அப்படின்றது நிச்சயமாக யாராலும் கணிக்கவே முடியாது, யாராலும் யூகிக்கவே முடியாது. ஏன்னா நீங்க எத்தனை பேர் என்ன சொன்னாலும் ஒருவேளை ரஜினிகாந்த் அவர்களே நீங்க வந்து இன்னாருக்கு நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமா ரஜினிகாந்தோட ரசிகர்கள் சீமானுக்கோ விஜய்க்கோ ஓட்டு போடவே மாட்டாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. இது நம்ம சொல்லலைங்க, நமக்கு அந்த ஆசைலாம் கிடையாது. யாருக்கு ஒண்ணா அந்த rajini ரசிகர்கள் ஓட்டு போட்டோம், அது பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த அளவுக்கு ரஜினியை காயப்படுத்தி இருக்கிறார்கள், rajini குடும்பத்தை காயப்படுத்தி இருக்கிறாங்க, பர்சனல் அட்டாக் பண்ணியிருக்காங்க, ஆபாச அர்ச்சனைகள் பண்ணியிருக்காங்க. முந்தானியத்து வரைக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு, ஆபாச அர்ச்சனை பண்ணிட்டு இன்னைக்கு போய் டக்குன்னு நீ வந்து போயஸ் கார்டன் வாசல்ல போய் நின்னா உன்னை எப்படா நம்புறதுன்னு கேள்வி கேட்கறாங்க. அதுதான் பிரச்சனையே. மத்தபடி வந்து சீமான் மீது தனிப்பட்ட எந்த கோப உபதாபம் எல்லாம் கிடையாது. நேத்து வரைக்கும் உன் வாய் வேற பேசிச்சு இல்ல, இன்னைக்கு என்ன உனக்கு திடீர்னு ஞானோதயம் பிறந்துச்சு, போய் அங்க 2 மணி நேரம் கதை பேசிட்டு வருவேன் அப்படின்னு. அங்க பேசிட்டு வந்தது இது வரைக்கும் ரஜினிகாந்த் தரப்புல இருந்து ஒரு வார்த்தை கூட வரலங்க, ஒரு விஷயம் கூட வரலங்க. ஆனா அள்ளி விடுற ஆட்கள் இருக்காங்களே, இப்ப ஆமக்கறி சாப்பிட்ட கதை தான். இப்ப ஸ்ரீலங்கா போய் அவர் வந்து 10 நிமிடங்கள் தான் சந்தித்தாருன்றதுதான் உண்மையான வரலாறாக சொல்லப்படுது இன்னைக்கு வரைக்கும். ஆனா பல நாட்கள் பல மாதங்கள் அங்கிருந்து ஆயுத பயிற்சி கத்துக்கிட்டேன், அரிசி கப்பலை சுட்டேன், ஆஸ்திரேலிய கப்பலை சுட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டேன், இட்லியை புட்டா கறி இருந்துச்சு, வகை வகையா சோறாக்கி போட்டாங்க, தீனி மாடு மாதிரி இதையே பேசிக்கிட்டு இருக்காரு நம்ம சீமான் அவர்கள். அது ஒருவேளை அவருக்கு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, அதை நம்ம குறையா சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு அந்த ஆர்வம் இருக்கும், போற இடங்களெல்லாம் எங்கடா நல்லா எது கிடைக்கும்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவாங்க. அதனாலதான் அவரும் நல்லா பல்கா இருக்காரு போல இருக்கு. அது தப்பு இல்லை, அவருடைய விருப்பம் அது. அவர் எங்க வேணா எதை வேணா சாப்பிட்டு போட்டோம். ஆனால் இல்லாதது சொல்லக்கூடாது. ஆமக்கறியை சாப்பிட்டேன், அள்ளி கொடுத்தாங்க, அதை பண்ணாங்க, அரிசி கப்பலை சுட்டேன், ஊசி மாதிரி இருக்கும், இல்லாத துப்பாக்கி பேரு, வந்து அப்படியே வந்து பின்னங்கால் இப்படி பின்னாடி இப்படி சுடுறது, சைட்ல சுடுறது, சுட்டதை பார்த்தோன்னா அந்நியார் சிரிக்கிறது, என்னெல்லாம் போய் புருடா விட முடியுமோ அவ்வளவு புருடாவே விட்டு அது எல்லாம் காரி துப்புன பிறகு இப்ப அதை கொஞ்சம் அடக்கி வாசித்துட்டு இந்த பக்கம் திரும்பி இருக்காரு. அப்படிதான் நான் நினைச்சோம். பார்த்தா இன்னைக்கு மறுபடியும் மாவீரர் நாள்னு ஆரம்பிச்சாருங்க. இது மாவீரர் நாள் இன்னைக்கு கொண்டாடுறதுக்கு சீமானுக்கு என்ன நோக்கம்னா ஒண்ணும் கிடையாதுங்க, கலெக்ஷன் போறதுக்கு தான், வேற ஒரு ஆணியம் புடுங்கிறதுக்கு இல்லை. முழுக்க முழுக்க திரள் நிதிக்காக தான் இந்த மாவீரர் நாள் கூட்டமே நடத்தப்படுது. ரொம்ப ரொம்ப சீமானை இதற்கு மேலும் கொச்சையாக பேச முடியாதுன்ற லெவல்ல ஒருத்தர் பேசிட்டே இருக்காங்க தொடர்ந்து. வேற யாரும் இல்ல, அவருடைய முதல் மனைவின்னு சொல்லப்படுகிற விஜயலட்சுமி பெங்களூர்ல இருந்து அவங்க வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரஜினிகாந்தை சந்திச்ச உடனே ஒரு வீடியோ, அது இப்ப இதை பண்ண உடனே ஒரு வீடியோ, அது பேசின உடனே ஒரு வீடியோ போட்டு தள்ளுறாங்க. ஆனால் அந்த எந்த வீடியோக்கும் இது வரைக்கும் சீமானிடம் ஒரு பதில் கூட வரல. அவருடைய அடிப்படைகள்னு வச்சிருக்காருல்ல, ஒரு பக்கம் சேட்டை துரைமுருகன், ஒரு பக்கம் நிறைய பேர் இருக்காங்க. இதுல யாருமே வந்து வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா, திறந்தா அவங்க கதையை நாறிடும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அடிப்படையில் அதுவும் வர மாட்டேங்குது. யார் எப்படி போனாலும் ரஜினிகாந்தை சுற்றித்தான் தமிழக அரசியல் நகரணும்னு அது தீர்மானம் இருந்தால் ரஜினிகாந்தை சுற்றித்தான் நடக்கும். ஆனா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர மாட்டார். எனக்கு தெரிந்த வரை, நான் புரிஞ்சுக்கிட்ட வரை, ரஜினியினுடைய அரசியல் பிரவேசம் என்பது நேரடியாக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்ப மறைமுகமா வருவாரான்னு கேக்குறீங்களா? அதற்கும் வாய்ப்பு இல்லைங்க. அவரை வைத்து ஒன்னா அரசியல் பண்ணுவாங்க. இப்பதான் பண்ணிட்டு இருக்காங்க, பல பேர் பண்றாங்கல்ல. ரஜினிகாந்தை பகடகாயா பயன்படுத்துறாங்க. ஆனா அவர் எங்கேயும் யாருக்கிட்டையும் சிக்கவே இல்லை. அவர் வழக்கம் போல ஜாலியா இருக்காரு. அந்த தொண்டை அவருடைய ரசிகர்களும் ரொம்ப ஜாலியா இருக்காங்க. அவங்களும் எந்த விதத்திலும் கவலையே படல. அவங்களுக்கு நல்லா தெரியும் ரஜினிகாந்த் என்ன செய்வாரு, அவருடைய மேனரிசம் என்னவா இருக்கும், அவர் என்ன பேசுவாரு, எதுக்காக இதை பேசுவாரு, இந்த கூட்டத்துல என்ன பேசணும், அந்த கூட்டத்துல என்ன பேசணும், அந்த கட்சி மேடைக்கு போனா என்ன பேசணும்னு அவர் ரொம்ப நல்லாவே அரசியல் தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் கரெக்டா பல்ஸ் பார்த்து பேசிட்டு வந்துறாரு. அவர் பேசிவிட்டு வந்த பிறகு அவர் பேசியது பேசு பொருளா மாறுது. அப்ப ரஜினிக்கு அரசியல் தெரியுதுன்னு தானே அர்த்தம், அரசியல் அவருக்கு அறிவு இருக்குன்னு தானே அர்த்தம், அரசியலுடைய புரிதலோடு தானே இருக்காருன்னு அர்த்தம். அதனாலதான் ரஜினிகாந்தை பயன்படுத்துறாங்க. அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா தொடர்ச்சியாக ரஜினியை வைத்து அரசியல் நடத்த வேண்டும் விரும்புகிறவர் எல்லா தரப்புலும் வந்துட்டாங்க. இந்த கட்சி தான் அந்த கட்சி தான் இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் ரஜினிகாந்த் தேவைப்படுறாரு. ஒரு மனுஷனை எத்தனை பேரையா கூப்பிடுவீங்க? சரி, வெயிட் பண்ணுவோம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.